BJP RSS கொள்கைகளான ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே குடும்ப அட்டை, ஒரே மொழி, ஒரே வரி, ஒற்றை கட்சி ஆட்சி முறை என்பது சர்வதிகாரத்தின் உச்சம், அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட
ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே குடும்ப அட்டை, ஒரே மொழி, ஒரே வரி, ஒற்றைக் கட்சி ஆட்சி முறை என்பது சர்வாதிகாரத்தின் உச்சம்.
ஒன்றியமாகும். ஒவ்வொரு இனத்திற்கும் மொழி, பண்பாடு, மரபுகள், பழக்க வழக்கங்கள் வெவ்வேறானவை. அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு தான் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. பல்வேறு இனங்களின் ஒற்றுமையே இந்திய நாட்டின் வலிமை. இதை ஒற்றை தன்மை கொண்டதாக மாற்ற முயற்சிப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு வேட்டு வைப்பதாகும். ஒரு மாநிலத்தில் ஆளும் கட்சி பெரும்பான்மை இழந்துவிட்டால், ஆட்சி கவிழ்ந்து விட்டால் 5 ஆண்டுகள் நிறைவேறும் வரை தேர்தல் இருக்காது. அதே போல ஒன்றிய அரசு பெரும்பான்மை இழந்து ஆட்சி கவிழ்ந்துவிட்டால் உடனடியாக நிலையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் சட்டப்பேரவைகளை கலைத்துவிட்டு நாடு முழுவதும் புது தேர்தல் நடத்துவது என்பது ஜனநாயக முறையல்ல. இது ஒரே நாடுதான், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும் என்பது ஜனநாயகத்தையும் மக்கள் உரிமைகளையும் அடியோடு மறுப்பதாகும். இது சர்வதிகாரத்துக்கு வழிவகுக்கும். மாநில அரசுகளை பற்றி ஒரு ஒற்றை சர்வதிகாரத்தில் நிலவும் முயற்சியாகும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற முறையை எதிர்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வரவேற்று ஆதரிக்கிறேன்.